ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாளாக நாங்கள் ஊருக்கு போயிட்டுருந்தோம். வீட்டில் ஆள் இல்லை. ஆள் இல்லாத நேரம் பார்த்தீங்கன்னா எலி என்ன வேலை பார்த்து வச்சுருக்கு பாருங்கள். பசங்களுடைய நட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து கத அப்படியே கடிச்சு கொதறி வச்சுருக்கு. ஒரு பாக்ஸையே எந்த அளவுக்கு அது கொதறி இருக்கு பாருங்கள். அதுலேருந்து பாக்ஸ் எல்லாம் பிளாஸ்டிக்கு ஃபுல்லாக கொதறிட்டு அதில் இருக்கிற நட்ஸு ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு அந்த டேபிளே என்ன நாஸ்தி பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். அதை பசங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நான் எடுத்து அதை வந்து நான் வெளியில் கொட்டிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அந்த அளவுக்கு நாஸ்தி பண்ணி வச்சுருக்கு. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கிச்சன்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுண்டலெல்லாம் போ ஃபுல் பாக்ஸ் இருந்ததை எல்லாம் என்ன பண்ணிச்சிங்கன்னு தெரியல. டப்பாவே எந்த அளவுக்கு கொதறி வச்சுருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எலியை போக்குறதுக்கு எதனா டிப்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னென்ன பண் என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி பார்த்து பண்ணி பார்த்தாச்சு. ஆனால் இப்போவுமே அந்த எலி எனக்கு விரட்டுறதுக்கு எப்படின்னு தெரியல. உங்களுக்கு எதனா டிப்ஸ் தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு நாஸ்தி பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாள் வீட்டில் இல்லாததுக்கே இந்த கதியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எதனா டிப்ஸ் தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது பாருங்கள். எல்லாத்தையும் நான் இப்போ தான் க்ளீன் பண்ணி.